இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா HARVESTER. HARVESTERில் வந்து பார்த்தீங்கன்னா 5310ண்ணே, 2011 மாடலு, 2 வீல் டிரைவு, கதிர இருக்கிற மிஷின்னே, கருப்பு இன்ஜின்னே. இதான் கடைசினே. ஜாண்டியரும் எல்என்டி கொலாபரேஷனு லாஸ்ட்டுண்ணே. இது வந்து இதான் பார்த்தீங்கன்னா கருப்பு இன்ஜின், ஜாண்டியரில் 5310, 55 ஹெச்பிண்ணே. இது வந்து டயர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர்னு 90% இருக்குண்ணே. எடுத்து 150 மணி நேரம் தான் ஓடி இருக்கு வண்டி. எடுத்து போட்டு 150 மணி நேரம் தான் டயர் ஓடி இருக்கு வண்டி வந்து. வண்டி வந்து கோடைக்கு ஓடலைனே, வந்து டிரைவர் கிடைக்காம கோடைக்கு ஓடாமல் நிற்கிது, சரிங்களா? அதனால தான் வந்து காற்றுக்கு மண் ஏறி நிற்கிது. வண்டி ஓடாமல் இருக்குன்னு நினச்சிருவோன்னா பீட்டர் பாக்ஸ்லாம் இப்போ தான் வேலை பார்த்துருக்கு. ஃபுல்லாக பீட்டர் பாக்ஸ் ஃபுல்லாகவே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இறக்கி வேலை பார்த்துருக்கு. இந்த பீட்டர் பாக்ஸ் ஃபுல்லாமே மேலே பாருங்கள், மேலே ஏறி வண்டியை காமிப்போம். மேலே பாருங்கள், வண்டி வந்து சுத்தமாக இருக்கும். அன்லோடு பெட்டி எல்லாம் எந்த இடத்துலையுமே ஓட்ட கிட்ட எதுவுமே கிடையாதுண்ணே. வண்டி வந்து அவ்வளோ ஓடவே இல்லைண்ணே. வண்டி வந்து ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2011 வண்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3500 ஹவர்ஸ் ஓடி இருக்குண்ணே. பின்னாடி பார்த்தீங்கன்னா பெட்டியெல்லாம் சுத்தமாக இருக்குது. இறங்கிப்பா. செயின்லாம் பார்த்தீங்கன்னா புது செயின் இப்போ தான் மாற்றிருக்கு. ரெண்டு பக்கம் செயினுமே புது செயின் போட்டிருக்குண்ணே. புது செயின், செயின் மாட்டி 150 மணி நேரம் தானே ஓடி இருக்கு வண்டி. பேக் டயர் பார்த்தீங்கன்னா கால் கண்டிஷன் இருக்குண்ணே. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்டியில் எந்த இடத்துலையுமே ஓட்டை எதுவுமே கிடையாது. பெயிண்ட் தானே போயிருக்கு வண்டியில் வந்து. கம்பெனியில் வந்து பெயிண்ட்ண்ணே. டூல்ஸ் பாக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குண்ணே. அதே மாதிரி உள்ளே பாருங்க, அதே மாதிரி உள்ளே பாருங்க, ஏணிலாம் வேலை பார்த்துருக்கேன். உள்ளே பாருங்க, ஏணிலாம் இப்போ தானே ரீசெண்டாக வேலை பார்த்தது. ஃபுல்லாகவே பாருங்க, ஏணிலாம் சுத்தமாக இருக்குண்ணே. உள்ள ஏணி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குண்ணே. க்ரெஷரு, ஏணி எல்லாமே சுத்தமாக இப்போ தானே வேலை பார்த்தது. பீட்டர் பாக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை பார்த்துருக்கேன் வண்டி வந்து. அதே மாதிரி பேக் வந்து மெயின் ஆக்சில் சப்பாக்ஸுமே வேலை பார்த்துருக்கேன். ஃப்ரண்ட்டுமே இறக்கி ஏற்றிருக்கேன் ஃபுல்லாகவே வந்து. பெட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டில் வந்து அக்ரோனே, ஸ்டாண்டர்ட் அக்ரோனே, மஞ்சப்பட்டினே வண்டி வந்து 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 TN49னே. ஆனால் TN58க்கு மாறிடுச்சு. உசிலம்பட்டி ரிஜிஸ்டர் தானே வண்டி இருக்குது. பெட்டிலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாதுண்ணே. பெட்டிலாம் சுத்தமாக இருக்கும்ண்ணே. எந்த ஓட்டை கிட்ட எதுவுமே கிடையாது. பெட்டி பெயிண்ட்டு கம்பெனி பெயிண்ட்டுண்ணே. கம்பெனியில் அந்த பெட்டின்னு பெயிண்ட்டுண்ணே. இன்ஜினுமே பெயிண்ட் ரீபெயிண்ட் ஆகாத இன்ஜின்னே. எந்த இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் இல்லைண்ணே. கட்டர் பார்லாம் பாருங்கண்ணே, சுத்தமாக இருக்கும்ண்ணே. கட்டர் பார் வந்து அரிகம்பி எல்லாமே, பைப்பு, ரீலரு, ரோலரு எல்லாம் இருங்க, எல்லாமே எந்த டேமேஜுமே கிடையாதுண்ணே. அதாவது ஒரு 6 மாதமாக ஓட்டலண்ணே. கோடைக்கு வந்து இப்போ இந்த கோடைக்கு வந்து ஓட்டலண்ணே. அதனால் அப்படி தெரியுது பார்க்க. அப்படியே ஒரு நிப்பாட்டி இடம் அப்படி இடம் பண்ணிக்குது. ஆனால் மற்றபடி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன் ஃபுல்லாகவே. 5310, 2011, 10ல் கடைசி, 11ல் ரிஜிஸ்டரு, சரிங்களாண்ணே? 10ல் கடைசி, 11 ரிஜிஸ்டரு, TN49ண்ணே.
வண்டி பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே பார்த்தீங்க, வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்டிஷனுமே சுத்தமாக இருக்கும். வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா வண்டி பார்ட்டிக்காரர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா சொல்கிறாருண்ணே. வண்டி ரேட்டு வந்து 5.5 லட்ச ரூபா சொல்கிறாரு. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி வந்து 4 டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குண்ணே. 4 டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு கட்டி கொடுக்கணும்னா சேர்த்து ஆகும். இல்லை நீங்கள் இப்படியே இதே கண்டிஷன் எடுத்துக்கிறீங்கன்னா 4 4 5.50ண்ணே, 5,50,000. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TN58 Pandi Naadu Paravai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.